Bigg Boss வீட்ல இருந்து வெளியே வந்த jeffry அவரு இவ்வளவு லட்சம் வாங்கியிருக்காரா? ரம்யா அவங்க வரதட்சணை எல்லாம் கொடுத்தாங்களா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season எயிட்ல jeffry அவருக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. குடும்ப சூழ்நிலையை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீட்டுக்குள்ள போனாரு. ரொம்பவே நல்லா விளையாண்டாரு. சத்யா அவர் கூட ஒரு நல்ல நண்பரா இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். நல்லா விளையாடின jeffry அவரு இவ்வளவு சீக்கிரமா வெளியே வருவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. இப்ப குறைவான வாக்குகள் வாங்கி jeffry அவரை அதிரடியா வெளியே அனுப்பி இருக்காங்க. jeffry அவர் வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பளம் வாங்கியிருக்காரு bigg boss வீட்டுக்குள்ள. இப்ப அவரு எண்பத்தி மூணு நாட்கள் பக்கம் வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்து முப்பதாயிரம் பக்கம் சம்பளமா வாங்கியிருக்காராம். ரொம்ப நல்லா விளையாடின போட்டியாளர்கள்ல இவரு ஒருத்தர்னு சொல்லலாம். jeffry அவரு ரொம்ப நல்லா விளையாண்டாரு. இவரோட எவிக்ஷன் வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம், கடைசி வரைக்கும் இவர் விளையாடி இருக்கலாம். ஏன்னா இவரோட ஆசை கனவே அதுதான். அதனால வந்து அவர் ரொம்பவே போராடிக்கிட்டு இருந்தாரு. வீட்டுக்குள்ள நல்லா விளையாண்டு கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு தான் நினைச்சாங்க. jeffry அவருக்கு ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் இருந்துச்சுங்க. அவர் அவர் பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருந்தாரு. கொஞ்சம் எல்லாரும் ஆதரவெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா எதிர்பாராத விதமா இந்த வாரம் வந்து அவர் வெளியே வந்தது ஏற்றுக்க முடியாத விஷயமா இருக்குன்னு bigg boss ரசிகர்களுடைய கருத்தா இருக்குங்க. அந்த வகையில ramya pandian அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சது. ramya pandian அவங்களுடைய குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சமீபத்துல ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதுல பேசும்போது, அதாவது எங்களோட முதல் பொண்ணு திரிபுர சுந்தரி காஸ்டியூம் டிசைனர் சினிமாவுல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பொண்ணு தான் ரம்யா. மூணாவதா பரசுராம் கேம் டிசைனரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட கணவர் துரை பாண்டியன் ஊழியன் மாஸ்டர் பிளான் படங்களை இயக்குனாரு. நான் சென்னையில தான் வந்து குடும்பத்தோட நாங்க எல்லாருமே இருந்தோம். அவர் இயக்குன படங்கள் சரியா போகல, நஷ்டமாயிருச்சு. அதனால திருநெல்வேலிக்கு போயிட்டோம். ஹோட்டல் பிசினஸ் எல்லாம் பண்ணணும். ரம்யா பத்தாவது படிச்சுட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் வந்தாங்க. பத்தாம் வகுப்புல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததுனால புஷ்பலதா ஸ்கூல்ல மெரிட்ல அவங்களுக்கு சீட்டு கிடைச்சது. பிளஸ் டூல ஸ்கூல்ல மூணாவது இடம் பிடிச்சாங்க. பிரெஞ்சு பாடத்துல நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு மார்க் எடுத்தாங்க. அதுலயும் ஃபர்ஸ்ட் மார்க் வந்தாங்க. நல்ல படிப்பாளி அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. ஒரு நாள் கூட வந்து லீவ் எல்லாம் போடவே மாட்டாங்க. அவ்வளவு தூரம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸ்கூல்ல டிசிப்ளின்காகவே வந்து பாத்தீங்கன்னா மூணு மெடல் வாங்கியிருக்காங்க. அவங்க மெடல் வாங்கும் போது அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு வயலெல்லாம் இருக்கு. கணவர் வயலுக்கு போயிருவாரு. நான் ஃபுல்லா ஹோட்டலை பாத்துக்குவேன். அப்பதான் எங்க குடும்பத்துல இப்படி ஒரு சோகம் நடந்துச்சு. அதாவது ரம்யா அவங்களுடைய அப்பா வயல்ல விஷப்பூச்சி கடிச்சு இறந்துட்டாரு. கணவருக்கு இப்படி ஆகும்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நஷ்டமோ என்னமோ சென்னையிலேயே இருந்திருக்கலாம்னு எங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. அப்புறம் ரம்யா அவங்க தான் பொறுப்பா இவ்வளவு நாளா குடும்பத்தை பார்த்திருக்காங்க. ரொம்பவே பாதுகாப்பா பார்த்திருக்காங்க. அப்புறம் நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அவங்கள திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு யோகால ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஆரம்பத்துல இவங்க நடிகை அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ரம்யா அவங்களுடைய குணங்கள் தான் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மாப்பிள்ளை அவரும் வந்துட்டு யோகா மாஸ்டரா இருந்திருக்காரு. யோகா டீச்சருக்கெல்லாம் வந்து இவரு புது புது கோர்ஸ் எல்லாம் சொல்லி தருவாரு. மாப்பிள்ளை அவரு எனக்கு ரொம்பவே பிடிக்கும், எனக்கு சுயமரியாதை இருக்கு, கல்யாணத்துக்காக நீங்க எந்த ஒரு செலவும் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. சொல்ல போனா அவர் தான் வரதட்சணை கொடுத்து திருமணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய விஷயங்களை வந்து அவங்களுடைய அம்மா ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க. என் மகளை மாதிரியே மருமகனும் கிடைச்சிருக்காங்க, இதை விட வேற என்னங்க சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.